தற்போதைய அண்மை செய்தி. சென்னையில் சொத்துக்காக கூலிப்படை வைத்து 8 வயது மகனை முன்னாள் கணவர் கடத்தியதாக மனைவி புகார் தெரிவித்திருந்த நிலையில் இந்த புகாரில் திடீர் திருப்பமானது ஏற்பட்டிருக்கிறது. 25 லட்சம் ரூபாய் கேட்டு காவல்துறையினர் மிரட்டுவதாக தொழிலதிபர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் மனைவி திவ்யா அளித்த புகாரில் உண்மை இல்லை என்று தொழிலதிபர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தொழிலதிபரான முன்னாள் கணவர் பிரசன்னா முன்னாள் மனைவி திவ்யா அளித்த புகாரில் உண்மை இல்லை என்று அந்த புகாருக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அது மட்டுமில்லாமல் தன்னிடம் 25 லட்சம் கேட்டு காவல்துறையினர் மிரட்டுவதாகவும் தொழிலதிபர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
ஹலோ, என் பேர் பிரசன்னா. நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தவன். நான் யூஎஸில் போய் ஒரு $10 பில்லியன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஒரு டெக் ஆண்டர்பனர். நானும் என் ஒய்ஃபும் ரீசெண்டாக டிவர்ஸ் கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து என் பையனை 50-50 கஸ்டடி வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம எம்ஓயூவில் சைன் பண்ணியிருக்கோம். அதில் டேர்ம்ஸில் வந்து என்கிட்ட கஸ்டடியில் இருக்கும்போது என் ஒய்ஃப் வந்து பையனை தூக்கிட்டு யூஎஸ் ஓடுறதுக்கு பிளான் பண்ணாங்க. அப்போது எம்ஓயு படி அவங்க பாஸ்போர்ட்டை டெபாசிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு மூவ் பண்ணோம். அப்போது கோர்ட்டுக்கு அவங்க மூவ் பண்ணாமல், கோர்ட் ஹியரிங்க்கே ஷோ அப் ஆகாமல் போலீஸை போய் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு என் மேலே ரெய்டு போடுறாங்க. பையனை தூக்கி கொடுத்தா தான் விடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பாஸ்போர்ட்டை டெபாசிட் பண்ணுங்கள் சொன்னபடி, அப்புறம் பையனை 50-50 ஷேர் பண்ணிக்கலாம், முன்னாடி எப்படி பண்ணிகிட்டு இருந்தோமோ அதே மாதிரி 50-50 ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு police வந்து என்னை துரத்துறாங்க. என் ஃப்ரெண்டை தூக்கி உள்ளே வச்சுட்டு மிரட்டுறாங்க. நான் வந்தால் தான் அவனை தூக்கி அவனை விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் மேலே கேஸ் இல்லை, எஃப்ஐஆர் இல்லை, கம்ப்ளைண்ட் இல்லை, அவன் மேலே கிட்னாப்பிங் சார்ஜஸ் போட்டு எங்களை வந்து ஹராஸ் பண்ணுறாங்க. இப்போ நானும் எங்கள் அப்பாவும் தமிழ்நாடு ஸ்டேட்டை விட்டே வெளியில் இருக்கோம். என் பையன் என் கூட தான் இருக்கான். அவன் சந்தோஷமாக இருக்கான். அவனோட வீடியோலாம் நான் ட்விட்டரில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. Thank you very much.
25 லட்சம் கேட்டு காவல்துறையினர் மிரட்டுவதாக தொழிலதிபர் பிரசன்னா குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், தற்போது 25 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டுவதாக தொழிலதிபர் பிரசன்னா என்பவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த வழக்கின் முழு விவரங்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். சென்னை திருமங்கலத்துல ஒரு பெண் வந்து ஒரு புகார் கொடுக்கிறார் அவரது கணவர் மீது. அந்த புகார்ல என்னுடைய கணவர் தன்னுடைய 9 வயது மகனை கடத்தி சென்றதாகவும் புகார் கொடுக்கிறார். அந்த புகாருக்கு மறுப்பு செய்தியாக எக்ஸ் தளத்தில் பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள நிறுவனத்தின் இணை நிறுவனமாக இருக்கக்கூடியவர் பிரசன்னா, இவருடைய அந்த புகார் கொடுத்திருக்கக்கூடிய பெண்ணினுடைய கணவர் இவர் வந்து திருமங்கலம் காவல் உதவி ஆணையர் மற்றும் உதவி ஆய்வாளர் வந்து 25 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டுவதாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அந்த தொகுப்பு பெரும் ஒரு வைரலாக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட வாக்குவாதம், குழந்தை கடத்தியதாக கணவன் மீது கொடுக்கப்பட்ட புகார், அதற்கு கணவன் மறுப்பு தெரிவித்து குழந்தை என்னிடம் வந்து நன்றாக இருக்கிறான் என எக்ஸ் தளத்தில் குழந்தையை வைத்துக் கொண்டே ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தான் இந்த பல மில்லியன் டாலர் மதிப்பில் இருக்கக்கூடிய நிறுவனத்தின் இணை நிறுவனர் பிரசன்னா. இவருக்கும் திவ்யா என்ற பெண்ணுக்கும் வந்து தம்பதியினர் திருமணம் கடந்த 2013ஆம் ஆண்டு நடைபெற்றது. அந்த இவர்களுக்கு வந்து 9 வயது சிறுவன். இவர்கள் திருமணம் முடிந்த பிறகு அமெரிக்காவிலும் சிங்கப்பூர்லையும் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அப்பொழுது இவர்களுக்குள் ஏதோ மனக்கசப்பு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இவர்கள் வந்து அமெரிக்கா நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். அந்த அமெரிக்கா நீதிமன்றத்தில் குழந்தை வந்து 3 நாட்கள் தந்தையிடமும் 3 நாட்கள் தாயிடமும் இருக்க வேண்டும் என்பதற்காக இருவரும் ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில இவர்கள் வந்து 3 நாட்கள் அங்கேயே வந்து தந்தையிடமும் தாயிடமும் இருந்திருந்திருக்கிறார் சிறுவன். இந்த நிலையில சில தொழில் ரீதியாக இவருக்கு இந்தியா வருகை தந்திருந்திருக்கிறார். அதன் பிறகு சென்னையில இவர் இருக்கக்கூடிய நிலையில இவரை வந்து குழந்தையை காட்ட வேண்டும் என்பதற்காக கூறியதாகவும், அதனால் கடந்த 4 நாட்களுக்கு முன்பாகத்தான் தாங்கள் இங்கே அமெரிக்கா வந்ததாகவும் பெண் தெரிவித்திருக்கிறார். அப்படி என்றால் இவர்களுக்கு தெரிந்துதான் குழந்தையை காட்டுவதற்காக இவர் கூட்டு வந்தார். இவரிடம், அதாவது அந்த பிரசன்னாவிடம் இருக்கக்கூடிய நண்பர் கோகுல், அவரிடம்தான் குழந்தையை ஒப்பு கொடுத்திருக்கிறார். பின்னர் வந்து குழந்தையை வந்து மீண்டும் கொண்டு வந்து என்னிடம் கொடுக்கவில்லை என்றும் புகார் அளித்திருக்கிறார். இந்த புகாரை வந்து சென்னை திருமங்கலம் போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த விசாரணையில தான் தன்னிடம் வந்து குழந்தை கடத்தியதாக உன்னிடம் வந்து குழந்தை கடத்தல் வழக்கு பதிவிட்டு விடுவேன் என்று காவல் உதவி ஆணையர் வந்து மிரட்டியதாகவும், அதற்கு 25 லட்சம் ரூபாய் பணம் கேட்கிறார்கள் என்றும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு நாட்டினுடைய பிரதமர் மோடி அவருடைய இணைத்து இந்த பதிவை வந்து வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு போலீஸையும் இணைத்து இந்த பதிவு வெளியிட்டிருப்பது பெரும் ஒரு சம்பவம் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில இவர் வந்து நான் குழந்தையை கடத்தவில்லை, குழந்தை என்னிடம் நன்றாக இருக்கிறார் என்று மேலும் ஒரு வீடியோ வந்து தொடர்ந்து பதிவிட்டு இருக்கிறார். ஆனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய புகார் அளித்திருக்கக்கூடிய பெண் சொல்வது உண்மையா அல்லது கணவர் சொல்வது உண்மையா என்று இந்த குடும்ப பிரச்சனையில தொடர்ந்து வந்து தீவிர விசாரணை வேண்டும், உண்மைத்தன்மை வேண்டும் என்றுதான் கணவர் வந்து தன்னுடைய பதிவை வந்து வெளியிட்டுக் கொண்டு இருக்கிறார். இந்த நிலையில இந்த குழந்தை தற்போது எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை என்பதை குறித்து தான் நான் புகார் அளித்திருக்கிறேன் என்று மனைவி திருமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து, பிரசன்னா மனைவி புகார் அளித்து தொடர்ந்து வந்து சென்று தன்னுடைய வாதத்தை முறையிட்டு வருகிறார். மீண்டும் இன்று நான் வந்து நீதிமன்றத்தை நாடி இதுக்கு உரிய தீர்வு நாங்கள் வந்து தேடிக் கொள்கிறோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து வந்து அவரிடம் வந்து மனைவிடம், பிரசன்னாவுடைய மனைவிடம் வந்து கேட்டபொழுது கணவர் வந்து 25 லட்சம் ரூபாய் காவலர் கேட்பதாக மிரட்டல் விடுத்து எக்ஸலத்தில் பதிவிட்டிருக்கிறாரு, இதை எப்படி பார்க்கிறீர்கள் என்று நம்ம ஒரு கேள்வியை முன்வைத்த போது அதற்கு அதை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது என்று ஒரு பதிலை வந்து இவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கணவன் மனைவி இருக்கக்கூடிய வாக்குவாதம் இவர்கள் நீதிமன்றத்தில் நாடி வந்து தீர்ப்பை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில ஏன் போலீசார் இது போன்ற ஒரு 25 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியதாகவும் பதிவிட்டிருப்பது பெரும் ஒரு சர்ச்சை இருக்கிறது. இதுல வந்து உரிய நடவடிக்கை எடுத்து உயர்திரு அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுத்து தீர்வு காண எட்டப்பட வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்ட இரண்டு தரப்புடைய ஒரு கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வினோத்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.